கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. தேவன் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும் என்ன சொல்றாரு? நீங்க வந்து வெளிச்சமா இருக்கீங்க, ம வெளிச்சமா இருக்கீங்க, மலை மேல் இருக்க பட்டணம் ஒளிந்திருக்க மாட்டாதுன்னு. நம்ம வெளிச்சம்னா எப்படி? நம்ம வந்து இந்த உலகத்துக்கு கர்த்தரை அறிஞ்சு கர்த்தருக்குள் வந்து கர்த்தருடைய கிரியையில கற்று வரும்போது நம்ம ஒரு வெளிச்சமா இருக்கிறோம். ஒரு ஊர்ல, ஒரு கிராமத்துல, ஒரு குடும்பத்துல நீங்க மட்டும் கர்த்தரை ஏற்றுக்கொண்டீங்க, கர்த்தருக்குள் வாழ்றீங்க, அவருக்கு பிரியமா வாழ்றீங்க, அவருடைய கட்டளையோடு வாழ்றீங்கன்னா நீங்க அடுத்தவங்களுக்கு வெளிச்சமா இருப்பீங்க. ஏன்னா உலகத்துல எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும், எல்லாரும் இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே உங்களோட கர்த்தர் இருக்கும்போது அந்த வெளிச்சத்தை அவங்க பார்த்து வருவாங்க. இப்படி வந்து இப்ப இப்படி பண்ணுப்பா பிரச்சனைன்னு சொல்லும்போது நீங்க அவங்கள சில வேதத்தை சொல்லுவீங்க, ஏதோ ஒண்ணு நீங்க அவங்க அவங்கள ப்ரேயர் பண்ணலாம். அப்போ அவங்களும் ஒரு விடுதலை போடுறாங்க, அடுத்து அவங்களும் வெளிச்சமா வர்றாங்க. ஒரு ஆள் உள்ள நீங்க ஒரு கிராமத்திலேயே ஒருத்தர் கர்த்தர் உண்மையா வந்தா அந்த முழு கிராமமும் கர்த்தருக்குள் வர்றதுக்கு கண்டிப்பா வரும். நம்ம நம்மளுடைய சுயம், நம்மளுடைய காரியம் நமக்காகவே இல்லாம கர்த்தருக்கு பிரியமாக இருந்த ஒரு ஒளி வீச, கர்த்தர் எப்படி நம்மளை ஒளி வீச, அவர் என்ன எப்படி நம்மளை வாழணும்னு வாஞ்சிக்கிறாரு, பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும்னு விரும்புறாரோ, அது வந்து பொருளாதாரம் மட்டும் மட்டும் கிடையாது. அவங்க நம்மளோட கிரியைகள், ஆவியின் கனி, ஒவ்வொரு ஆவியின் கனி நம்மள்ட்ட இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் நம்ம நம்ம வந்து அதுல ஒளி வீச வாழ வாழ்க்க முடியும். வெறும் நம்ம வந்து ஒரு பொருளாதார ஆசை வச்சு ஒளி வீச முடியாது. ஒரு ஆவியின் கனியோடு வரும்போது உங்களை தேடி கண்டிப்பா எல்லா புறஜாதிகளும் வருவாங்க, கர்த்தர் அறியாதவங்க வருவாங்க. உங்களை தேடி வரும்போது நீங்க அவங்களுக்கு சரியான வழி நடத்துவீங்க. அது மட்டும் அப்படி அந்த அடுத்து அவங்க அடுத்தவங்க நடத்துவாங்க. அப்படியே தான் கிறிஸ்டியன், அப்படிதான் தேவனுடைய பற்றி அறிவாங்க. உங்களுக்கு கர்த்தர் உங்களுக்கு அவங்க அறியினாலே உங்களை பற்றி தான் அறிவாங்க. நீங்க வெளிச்சமா இருக்கும்போது அறிவாங்க. நம்முடைய கடந்த வாழ்க்கையில நம்ம அப்படி வெளி ஒளிச்சு வெளிச்சமா இல்லாம நம்முடைய போக்குல போயிருக்கலாம். இந்த தினத்துல நம்ம கர்த்தருக்கு மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே, எங்களுக்கு கடந்த வாழ்க்கை எல்லா பாவத்துக்கும் மன்னிப்பு கேட்போம். நம்ம கர்த்தர் ஒப்பு கொடுப்போம். நம்மளையும் கர்த்தர் ஒரு ஒரு ஒளியுள்ள வாழ்க்கை வாழ்க்கை கிருபை செய்வார். அந்த ஒளியின் இடத்துக்கு அநேக ஜனங்கள் வருவாங்க, அவங்களும் ஒளியாக மாறுவாங்க, அவங்களும் அநேக ஜனத்துக்கு போவாங்க. அதுக்கு தேவன் நம்ம பயன்படுத்துவாராக. இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவோம், அநேகர் ஆயத்தப்படுத்துவோம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.